السلام عليكم ورحمة الله وبركاته. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. صدق الله العليم. وقال نبينا عليه الصلاة والسلام: اقرأوا القرآن فإنه يأتيكم يوم القيامة شفيعا يا صحابه، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அந்த அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாவதாக. சாந்தியும் சமாதானமும் நபி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் அடிஊற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், முன்னோர்கள், குறிப்பாக இந்த உம்மத்தினர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தாலா இந்த உம்மத்தினர்கள் ஒட்டுமொத்த உலக மக்களுக்காக வேண்டி அல்லாஹு தாலா தனது அருள்மறையை இறக்கி வைத்திருக்கிறான். உலக மக்கள் எல்லோருக்கும் இந்த குர்ஆன் வழிகாட்டும். ஹுதல் லின்னாஸ், உலக மக்கள் எல்லோருக்கும் அது என்ன செய்யும்? வழிகாட்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். உலகத்திலேயே சிறந்த வேதம் என்று சொன்னால் அது குர்ஆன் மட்டும்தான். இன்னைக்கு உலகளாவிய அளவில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணக்கூடிய விஷயம் குர்ஆனை கொண்டு இன்னைக்கு எல்லா விஷயத்துக்கும் தீர்ப்பளிக்கக்கூடிய ஒரு நிலை வந்துவிட்டது. காரணம், குர்ஆன் சொல்லக்கூடிய கருத்துக்கள் அனைத்தும் உண்மை. 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் சொல்லப்பட்ட விஷயத்தை இன்றைக்கு நவீன உலகத்தில் நவீனமாக நடைபெறக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் சொல்யூஷன் காணக்கூடிய ஒரு நிலை வந்துவிட்டது. காரணம், குர்ஆன் என்றைக்குமே பொய் பேசியதாக ஒரு வரலாறு கிடையாது. எல்லா காலத்திலும் அது உண்மையை மட்டும்தான் பேசியிருக்கு. குர்ஆன் அன்றும் பேசியது, குர்ஆன் இன்றும் பேசுகிறது. குர்ஆன் அது என்றைக்கும் உண்மையை மட்டுமே பேசும். அதனால தான் அல்லாஹ் தஆலா அந்த குர்ஆனை உலக மக்கள் எல்லோருக்கும் பொதுமறையாக ஆக்கிவிட்டான். எல்லோரும் எடுத்து படியுங்கள், அதனுடைய கருத்துக்களை ஆராயுங்கள், சிந்தியுங்கள் என்று.
உலக மக்களுக்கு பொதுமறை, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் ஏற்றுக்கொண்டவர்களுக்கு அது திருமறை. அதுவே எங்களுடைய வாழ்க்கை வழிமுறை. குர்ஆன் அது எப்போதும் தன்னுடைய கருத்துக்களை சொல்லிக்கொண்டே இருக்கும். மக்கள் எல்லோரும் ஹிதாயத் பெற வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆனை இறக்கி அருளினான். அப்படிப்பட்ட அந்த குர்ஆனோடு வாழ்வதற்குண்டான வழிகளை அல்லாஹ் தஆலா நம் எல்லோருக்கும் நெசாக்கி தருவானாக. குர்ஆனுடைய வெளிப்பொருள், உட்பொருள் எல்லா பொருள்களையும் விளங்கி செயல்படுவதற்குண்டான வழிகளை அல்லாஹ் லேசாக்கி தருவானாக. அல்லாஹ் தஆலா குர்ஆனை பற்றி ஒரு இடத்துல சொல்கிறான், இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா ஸிக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதுன். நிச்சயமாக நாம் இந்த குர்ஆனை நாமே இறக்கி வைத்தோம், அதை நாமே பாதுகாப்போம் என்று அல்லாஹு தாலா குர்ஆனை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை தானே எடுத்துக்கொள்கிறான். அல்லாஹ் அக்பர். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். இந்த உலக மனிதர்கள் மீது இறக்கிய அந்த குர்ஆனை அதை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு என்னுடையதுன்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் எப்படி சொல்லுவாங்க, இக்ரவுல் குர்ஆனை, குர்ஆனை நீங்கள் ஓதுங்கள், நிச்சயமாக அது ஓதியவர்களுக்கு கியாமத்து நாளில் அது பரிந்துரை செய்யக்கூடியதாக வந்து நிற்கும். யார் இந்த உலகத்தில் குர்ஆனை ஓதினார்களோ அவர்களுக்கு நாளை மறுமையில் அது வந்து சிபாரிசு செய்யும். அது தன்னுடைய பரிந்துரை ஏற்றுக்கொள்வதற்காக வேண்டி அல்லாஹ் இடத்துல அது வாதாடும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான பாக்கியமான அருள் பாக்கியமிக்க விஷயங்களை அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆனை கொண்டு நம் மீது இறக்கி வைத்திருக்கிறான். அப்படின்னா நாம் குர்ஆனோடு ட்ராவல் செய்யணும், ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். குர்ஆன் தான் நம்முடைய லைஃப், குர்ஆனு தான் நம்முடைய வாழ்க்கை அப்படிங்கிற எப்போ உணர்ந்து செயல்படுறோமோ அப்போது நம்முடைய வாழ்க்கை எல்லா வகையிலும் சுபிட்சம் பெற்றதாகவே மாறும். அல்லாஹ் தஆலா அதற்கு அருள் புரியட்டும், கிருபை செய்யட்டும். இந்த உலகத்தில் நிறைய வேதங்கள் எல்லாம் இறக்கியிருக்கிறான், நிறைய வேதங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் தஆலா தௌராத்தை கொடுத்து அவர்கள் கண்ணியப்படுத்தினான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இன்ஜீல் என்கிற வேதத்தை கொடுத்து கண்ணியப்படுத்தினான். ஹஸரத் தாவூது அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஜபூர் என்கிற வேதத்தை கொடுத்து கண்ணியப்படுத்தினான். கடைசியாக அருளப்பட்ட வேதம் அல் குர்ஆன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கடைசி நபி அவங்க தான், கடைசியாக அருளப்பட்ட வேதமும் இந்த குர்ஆனு தான். ஆக அப்படிப்பட்ட இந்த குர்ஆனை நாம் எல்லா காலத்திலும் பற்றி பிடித்து அதை அனுதினமும் ஓதக்கூடியவர்களாக, அதனுடைய கருத்துக்களின்படி அதனுடைய விளக்கங்களை கேட்டு அறிந்து அதன்படி செயல்படக்கூடியவர்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.